தற்பொழுது ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிற அணிகள் தலைமையகத்திலே தலை சிறந்த அணிகள் ஒன்று மணப்பாறை வாத்தியார் செவன்ஸ், மற்றொன்று திருப்பத்தூர். இரண்டு அணியினுடைய அறிமுக நிகழ்ச்சி. அறிமுக நிகழ்ச்சியிலே பங்கு பெறக்கூடிய நமது காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் தற்பொழுது இந்த முதல் போட்டியை துவக்கி வைத்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதல் போட்டியினுடைய துவக்க நிகழ்ச்சி. முதலாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி sir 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 mic stop பண்ணுங்க சார். முதலாவதாக அறிமுக அறிமுகம் பெறக்கூடிய அணி மணப்பாறை வாத்தியார் sevens.
அன்புக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய விளையாட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற ராமச்சந்திரன் அவர்களும் கணேஷ் அவர்களும் பழனி அவர்களும் துணை வைக்க இருக்கின்றார்கள்.
Okay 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 super super. Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அரசமலை கிராமத்தில் பெண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி முதல் போட்டியினுடைய துவக்க நிகழ்ச்சி. முதலாவது போட்டியிலே அறி அறிமுகம் பெற்று தற்பொழுது ஆடக்கூடிய இரண்டு அணிகள், ஒன்று வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை, மற்றொன்று திருப்பத்தூர்.
தற்போது நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றன. இந்திய தேசிய காங்கிரசுடைய சார்பாக இந்த மாபெரும் தமிழக அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பு மிகு பெண்களோட கபடி போட்டிக்கு மரியாதைக்குரிய தலைமை இன்ஜினியர் பழனியப்பன் அவர்கள், மரியாதைக்குரிய பெரியவர் ராமச்சந்திரன் அவர்களை தலைமை ஏற்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து முன்னிலை வைப்பதற்காக காரை வட்டாரத்தில் கிரீதரன், மரியாதைக்குரிய புடவை வட்டாரத்தில் கிரீதரன், காரை வட்டாரத்தில் குமார், மரியாதைக்குரிய கணேஷ் அவர்களை தலைமை நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சார், இந்த லேனா விளக்கு டீம் வந்திருக்காங்க சார், என்று போட்டுருங்க சார். லேனா விளக்கு இந்த வந்திருக்காங்க சார். போட்டியினுடைய முதல் போட்டி மிகச் சிறப்பாக அந்த போட்டியை காங்கிரசின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி ஒன்றியத்தில் முதல் முறையாக பெண்களுக்கான போட்டி.
மரியாதைக்குரிய வாங்க வாங்க, மேலே இருக்கு, வாங்க வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சிறந்த நடுவர்களை கொண்டு அமைச்சர் கபடி கழகத்தில் எங்களுடைய சிவகங்கை மாவட்டத்தில் அமைச்சர் கபடி கழக செயலாளர் சிவகுமார் மதிப்பிற்குரிய சிவகுமார் அவர்கள் சிவகுமார் அவர்களுடைய தலைமையில் மிகச் சிறப்பாக அந்த போட்டி நடத்தி கொண்டிருக்கின்றோம் சார். முதல் போட்டி சார். அடுத்த போட்டி தொடர்ந்து போட்டிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்கள் அன்பு அழைக்கின்றோம். Okay, thank you.
சார் அந்த வெளியில சேர் இருந்தா கொஞ்சம் உள்ள கொடுத்துருங்க சார் பிளீஸ். அந்த சேர்லாம் வாங்கி கொடுத்துருங்க சார். அந்த வெளியில உட்காந்துருக்க சேர்லாம் பிளீஸ் இங்க கொடுத்துருங்க பிளீஸ். அந்த சேர்லாம் கொடுத்துருங்க. இங்க விஐபிஸ் உட்காந்துருக்காங்க பிளீஸ். அண்ணா கோச்சுக்காம அந்த சேரை மட்டும் கொடுங்க ஐயா. இந்த சேரை மட்டும் கொஞ்சம் தந்துருங்க பிளீஸ். கோச்சுக்காம கொஞ்சம் கொடுங்க கொடுங்க ஐயா, கொடுங்க கொடுங்க
இந்த வெளியில போட்டுக்க சேரெல்லாம் உள்ள விட்டுருங்க தயவு செய்து.
சார். அந்த சேரை கொடுங்க சார். சார் உங்களோட நாகரிகமா உங்களோட கெஞ்சி கேட்கிற சேரை கொடுங்க கொடுங்க.
அன்புக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பெண்களுக்கான கபடி போட்டிக்கு நிதியுதவி கொடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அத்துணை அவர்களையும் வாசிய வேண்டிய கடமையில் உள்ளோம். விழா விளையாட்டு வீராங்கனைகள் போக்குவரத்து செலவு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அன்பளிப்பு ஆர் செல்வம் யாதவ், நாட்டாமை பரமதுரை. ஆடுகள பத்தல் ஆடுகள விரிப்பு நேரலை ஒரு லட்சம் ரூபாய் பி குமார். உணவு மற்றும் வெற்றி கோப்பை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அன்பளிப்பு என் மகேஸ்வரி நாகராசன், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் பொன்னமராவதி. கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு வேஷ்டி சட்டை வழங்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அன்பளிப்பு இன்ஜினியர் பழனியப்பன். தங்கைமிடம் உணவு கூட அன்பளிப்பு S Sundaraj, S S R polytechnic கல்லூரி தேனிமலை. அந்த சேர்வர்களுக்கு இந்திய தேசக்காரர்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒளியன் ஒளி அமைப்பு கை காமராஜ் மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர். குடிநீர் அன்பளிப்பு சோலையப்பன். செல்வராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கீழத்தனையம். முதல் பரிசு வழங்குவதற்காக அன்புக்குரிய பொன்னமலை வட்டாட்சியர் கிரீதன் அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் அள்ளி கொடுக்கின்றார். அதே போல இரண்டாம் பரிசு ராம அர்ஜுனன் அரிமள வட்டாட்சியர் அள்ளி கொடுக்கின்றார். அதே போல மூன்றாவது பரிசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம பாஸ்கர் அவர்கள் வழங்குகின்றார். நான்காம் பரிசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம சுப்ரமணிய புதல்வர் கணேஷ் பிரபு முப்பதாயிரம் வழங்குகின்றார். அதே போல எண்ணற்ற நண்பர்கள் நிதி உதவி வழங்கி நிதி உதவி வழங்கி வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு இந்திய தேசிய காங்கிரசுடைய சார்பாக கோடானு கோடி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையிலே எங்களுடைய அழைப்பு ஏற்று வருகின்றிருக்கின்ற அரசமலை கிராம நிர்வாக அலுவலர் ரமேஷ் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசமலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிவேல் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நகரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய செல்லத்துரை அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் முத்துக்கிருஷ்ணன் அவர்களுக்கும், மேலே மேலுடைய ஊராட்சி மன்ற தலைவர் செல்வ திருமயம் வட்டார தலைவர் மணிகண்டன் அவர்களையும் அர்ப்பணம் அவர்களையும், மரியாதைக்குரிய மேல்நிலை முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய புதல்வர் ராஜேந்திரன் அவர்களையும், கிழக்கு மரியாதைக்குரிய அரசமலை ஊராட்சியினுடைய செயலாளர் பழனிசாமி அவர்களையும், மரியாதைக்குரிய அண்ணன் அரசமலை முருகேசு அவர்களையும், மார்க்கண்டன் அவர்களையும் அன்போடு பணிவோடு உங்களை வரவேற்கின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் இந்த விழா கண்டுகளிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற ஆயிரக்கணக்கான பெண்களையும் பொதுமக்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் எங்களோடு இணைந்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் உங்களுடைய பெயரை வாசிக்க முடியவில்லை, எங்கள் கண்கு கண்களுக்கு தெரியவில்லை, அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வெளியிலே திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் இருந்தால் தயவு செய்து மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். எனவே இந்த விழா சிவகங்கை நாடார் காவல்துறை நண்பர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இனிதே நிகழ்ச்சி தொடங்கட்டும். மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய பயிற்சியாளர்களுடைய நடுவர்கள் நிகழ்ச்சி தொடங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது மரியாதைக்குரிய மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் மற்றும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த சிறப்பான போட்டியை காண்பதற்காக உங்களையும் சந்திப்பதற்காக நாளைக்கு நாளை மாலை சரியாக நாலு நான்கு மணி அளவில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், தமிழகத்தினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து கலந்து கொண்டு இறுதிப் போட்டியை கண்டுகளிக்கவும் பரிசு வழங்கவும் உள்ளார் என்பதை மித்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்வ பெருந்தகை அவர்கள் நான்கு நாளை மாலை சரியாக நான்கு மணி அளவில் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். நன்றி.
கோச்சஸ் ஏதாச்சும் டீம் என்ட்ரி இங்க கொடுக்காம இருந்துச்சுன்னா உங்க பேரை வந்து உடனே என்ட்ரி கொடுத்துருங்க. அப்புறம் என்ட்ரி விட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. நாங்க உங்களை கூப்பிட்டுருக்குறோம், ஆனா எங்களுக்கு இங்க ஞாபகம் இருக்காது பேரு. உடனே உங்க வந்து நேம கொடுத்துருங்க.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் போக வேண்டிய எதிர்நீச்சல் அரியலூர் அவர்களை எதிர்த்து சீர்காழி பி. இது தங்களுக்கான முதலாவது அழைப்பு.
சார், விளையாட்டு வீராங்கனைகளுக்கான மெடிக்கல் டீம் வந்திருக்காங்க. மீனாட்சி பெரியண்ணன் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து மெடிக்கல் டீம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
இவர் மறைச்சிக்கிறார்.
Hello test hello.
ஆடுகின்ற போட்டியில் மணப்பாறை ஐந்து, திருப்பத்தூர் இரண்டு. புள்ளி முன்னிலை மணப்பாறை.
சார் அடுத்த போட்டி கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணுங்க சார். அடுத்த போட்டி இரண்டாவது போட்டி முதலானது சார்.
எதிர்நீச்சல் அரியலூர் அவர்களை எதிர்த்து சீர்காழி பி.
சார் எதிர்நீச்சல் அரியலூர் சீர்காழி பி போட்டி இரண்டாவது போட்டி முதல் சுற்றில் உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு. சார் இந்த போட்டி முடிந்ததும் உடனே ஆடுகளம் வந்துடணும் சார். இரண்டு போட்டியாளர்கள் சீர்காழி எதிர்நீச்சல். இந்த போட்டி நிறைவுற்று உடனே ஆடுகளம் வந்துடணும். தயவு செய்து காலதாமதம் செய்யக்கூடாது. போட்டிகள் தொடர்ந்து எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. தயவு செய்து உடனே ஆடுகளம் வரணும் அழைக்கிறோம்.
ஆடுகின்ற போட்டியில் மணப்பாறை பதினொன்று, திருப்பத்தூர் இரண்டு. புள்ளிகள் முன்னிலை மணப்பாறை. தரை டுவாடை தரை. ஆடுகின்ற போட்டியில் திருப்பத்தூர் மூன்று, மணப்பாறை பனிரெண்டு. புள்ளி முன்னிலை மணப்பாறை.
பனிரெண்டுக்கு நான்கு புள்ளி முன்னிலை மணப்பாறை வாத்தியார் செவன்.
சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் இளைய நீலா கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அரசமலையில் மாபெரும் பெண்கள் கபாடி போட்டி. இங்கு தலைமையேற்று சுனா சு பழனியப்பன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நகர காங்கிரஸ் தலைவர் அவர்களையும், முன்னிலை வி கிரிதரன் வட்டார காங்கிரஸ் தலைவர் பொன்னமராவதி அவர்களையும், வி குமார் வட்டார காங்கிரஸ் தலைவர் பொன்னமராவதி அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர் ராம சுப்ரம் எக்ஸ் திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவர் அவர்களையும் வரவேற்று
பதினான்குக்கு நான்கு பதினான்குக்கு நான்கு புள்ளி முன்னிலை மணப்பாறை வாத்தியார் செவன்.
இந்த மாபெரும் கபடி போட்டியிற்கு பொருள் உதவி மற்றும் எண்ணற்ற உதவிகளை செய்து இந்த விளையாட்டை இந்த இந்த விளையாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு போக்குவரத்து செலவு அன்பளிப்பு ஆர் செல்வம் யாதவ் நாட்டாமை மரவா மதுரை அழகு பார்மஸ் கோவை அவர்களையும், ஆடுகளம் பந்தல் மேடை ஆடுகள விரிப்பு யூடியூப் நேரலை அன்பளிப்பு வி குமார் வட்டார தலைவர் காரையூர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளிப்பட்டி அவர்களையும், உணவு ஒற்றி கோப்பை அன்பளிப்பு என் மகேஸ்வரி நாகராஜன் இரண்டாவது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் பொன்னமராவதி அவர்களையும், கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு வேஷ்டி சட்டை வழங்குபவர் எக்ஸ் எஸ் பழனியப்பன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நகர காங்கிரஸ் தலைவர் அவர்களையும், தங்கு வீராங்கனைகளுக்கு தங்கும் இடம் உணவு கூடம் அன்பளிப்பு S Sundararaj S S R polytechnic கல்லூரி தேனிமலை அவர்களையும், இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு ஒளி ஒளி அமைப்பு அன்பளிப்பு கை காமராஜ் மாவட்ட துணைத் தலைவர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சேரனூர் அவர்களையும், குடிநீர் அன்பளிப்பு எஸ் சோலையப்பன் மாவட்ட பொதுச் செயலாளர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தொட்டியம்பட்டி அவர்களையும், எஸ் செல்வராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கீழத்தானியம் அவர்களையும் கண்டிப்பா அந்த தருணத்தில் சொல்லி ஆகணும். வீராங்கனைகளுக்கு உணவு மிகச் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைத்து நல் உள்ளத்திற்கும் இந்த தருணத்திலே புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர் கபடி உங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. மிகச் சிறப்பான சாப்பாடு. அதே போல நாளை காலையிலையும் மதியத்திலும் நீங்க சிறப்பாக கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். வீராங்கனைகளுக்கு மிகச் சிறப்பான ஒரு சாப்பாடு, ரொம்ப சந்தோஷம். சாப்பாடு நல்லா இருந்துச்சா இல்லையாப்பா? வீராங்கனை நல்லா இருந்துச்சா இல்லையா?
ஸ்கோர் பதினைந்துக்கு நான்கு புள்ளி முன்னிலை வாத்தியார் செவன்.
Half time score பதினைந்துக்கு நான்கு புள்ளி முன்னிலை Vathiyar seven Manapparai. Sir, next next match between Ethirneechal.